அதனால் நீங்கள் வாங்க, எங்கள் பொதுக்குழுவில் ஒரு சின்ன சிறப்பு விருந்தினராக வந்துட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். காலையில் கூப்பிட்டு தான் வந்திருக்காரு. அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருவோம். நன்றி அண்ணா.
இங்கே கூடியிருக்கும் எல்லோருக்கும் நன்றி. நம்ம தொழில் வந்து நம்ம எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் அனுபவம் உள்ளவங்க தான் இங்கே இருபது வருஷத்துக்கு மேலே அனுபவம் உள்ளவங்க தான் கூடியிருக்கோம். இந்த தொழில் எப்படி போயிட்டு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த தொழிலில் நடைமுறை சிக்கல்கள் இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம வியாபாரிகள் சங்கம் சார்பாக ஒரு அரசு ஆணையங்கள் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இது மாதிரி பன்னெண்டு மணி நேரம் தீவன கட்டுப்பாடு அப்படிங்கிறது. இந்த தீவன கட்டுப்பாடுங்கிற விஷயத்தில் நிறைய குளறுபடிகள் நடக்குது. எல்லா வியாபாரிகளுக்கும் எதிர்பார்க்குற மாதிரி தீவன கட்டுப்பாடு வர்றதில்லை. தீவன கட்டுப்பாடு கம்பெனி பண்ணி கொடுக்குறாங்க. ஏற்கனவே நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து மினிமம் ரேட் ஆறு ஐம்பது அப்படின்னு சொல்லி பண்ணையாளருக்காக நம்ம முடிவு பண்ணும்போது நிறுவனங்கள் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அன்னைக்கு தீவன கட்டுப்பாடு இல்லை, இனிமேல் நீங்கள் தீவன கட்டுப்பாடு இல்லாமல் கோழி ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் நாங்கள் அந்த ஆறு ரூபா ஐம்பது பைசாங்க ரேட்டை வந்து ஒத்துக்கிட்டு நாங்களும் வர்றோம். சில சலுகைகள்லாம் சொன்னாங்க. நம்ம வந்து உங்களுக்கு விற்பனை விலை ஊக்கத்தொகை, அப்புறம் சம்மர் பேட்ச் போனஸு அப்படின்லாம் சொல்லும்போது, சரி நம்ம தொழில் சுமூகமாக போகும்போது எப்பவுமே ஒரு புரிந்துணர்வாக நம்ம போயிட்டு இருக்கிறது நல்லது அப்படிங்கிற நிலைமையில நாங்கள் தீவன கட்டுப்பாடு இல்லாமல் கோழி ஏற்றலாம்னு சொல்லி வந்துட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் தீவன கட்டுப்பாடு இல்லாமல் தான் நாங்கள் கோழி ஏற்றிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் நிறுவனங்கள் என்ன பண்ணாங்க, தன்னிச்சையாக ஒரு முடிவு அறிவிக்கிறாங்க, இனிமேல் தீவன கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்போ எங்ககிட்ட அவங்க கலந்துக்கல. இருந்தாலும் இந்த குறைகள் எங்களுக்கு கூட இருந்தாலும் நாங்கள் வந்து அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆல்ரெடி இந்த பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோங்க. எப்பவுமே ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தீவன கட்டுப்பாடு பண்ணி தான் கொடுத்தோம். இப்போ வியாபாரிகள் வந்து அவங்களோட எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம எப்பவும் பண்ணுறதானே நம்ம எப்பவும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒத்துழைப்பு பண்ணி அந்த நேரத்தில் எல்லாம் பண்ணி வந்தாச்சு. இப்போ தீவன கட்டுப்பாடோட போயிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் தீவன கட்டுப்பாடோட நேரத்தை நீட்டிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பண்ணையாளராக நாங்கள் வந்து அந்த நேர நீட்டிப்புக்கு வந்து எங்களோட அனுமதியை இப்போதைக்கு நாங்கள் வழங்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு உண்டான இழப்பீடுகள் அதிகம். ஒவ்வொரு மணி நேரமும் தீவன கட்டுப்பாடு இல்லாமல் கோழி ஏற்றுறது அப்படின்னா அதுக்கு ஒரு பத்து கிராம் இருபது கிராம் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு கோழி தீவனம் இல்லாமல் ஏற்றும் போது சராசரியாக ஒரு நூறு கிராம் வெயிட் குறையுது அப்படின்னா எங்களுக்கு கொடுக்குற ஆறு ரூபா ஐம்பது பைசால ஒரு அறுபத்தஞ்சு பைசா எங்களுக்கு குறைஞ்சு போகும். அப்போ அதுக்கான வந்து எங்களுக்கு நான் வரக்கூடிய ஒரு இழப்பீடுகளை வந்து எப்படி நம்ம சரி கட்டுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்கு முன்னால் இருந்திருக்குது. இப்போ இது வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில், ஆனால் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அப்படி தீவன கட்டுப்பாடு வரும்போது இயல்பாகவே கோழியோட எடையை குறையும். இப்போ எங்களுக்கு கொடுக்குறது என்ன அப்படின்னா எஃப்சிஆர் பேஸ் தான் ரேட் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த விஷயங்களை அண்ணா சொன்னாரு, எதுவாக இருந்தாலும் நம்ம எல்லாம் கலந்து பேசி செய்யலாம், உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னாரு. அதுக்காக இந்த விஷயங்களை கலந்து பேசி எங்களுக்கு வரக்கூடிய இழப்பீடுகளை வந்து எப்படி யார் சரி கட்டுறது அப்படிங்கிறத வந்து நீங்களா முடிவு பண்ணுங்க. ஏற்கனவே வந்து தீவன கட்டுப்பாடு இல்லாமல் கொடுக்கும்போது விவ விவசாயிகளுக்கு வந்து வியாபாரிகள் ஒரு ரூபா கொடுக்கலாம், நம்ம பேப்பர் விலைக்கு தானே வச்சு விற்கிறோம், நம்ம பேப்பர் ரேட் போட்டு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையும் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக வச்சிருந்தாங்க. அது நல்ல ஆலோசனையாக தான் இருந்தது. ஆனால் அது நடைமுறைப்படுத்துறதுல சில சிக்கல்கள் இருந்தது. என்ன அப்படின்னா எல்லா நிறுவனங்களும் வந்து வியாபாரிக்காக விற்கிறதில்ல. ஒரு சில நிறுவனங்கள் வந்து அவங்களோட எக்ஸ்போர்ட் பிளான் இருக்குதுங்க, அதுக்காக எடுத்து விற்கிறாங்க. அப்போ அங்கே அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்தது. அதனால் அந்த விஷயத்தை முழுமையாக அன்னைக்கு பேச முடியல. எதுவாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் இருந்தாலும் சரி, எங்கள் விவசாயிகள் சார்பாக உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆனால் எங்களை கலந்துட்டு எந்த முடிவையும் எடுங்க. இப்போதைக்கு தீவன கட்டுப்பாடு நேரத்தை நீட்டிக்கிறது அப்படிங்கிறது விவசாய சார்பாக இந்த இடத்துல வந்து எங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுறேன். இருந்தாலும் ஒரு வியாபாரிகளோட தேவை சூழ்நிலைக்கும் அரசோட விதிகளுக்கும் நாங்களும் கட்டுப்பட வேண்டியது இருக்கு. அப்போ அதை எப்படி எங்களோட இழப்பீடுகளை சரி பண்ணலாம் அப்படிங்கிறது காலப்போக்கில் நீங்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணும்போது அதுக்கு நாங்கள் ஒத்து வருவோம். நன்றி.
பண்ணையாளர்களுடைய சங்க தலைவர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு மாநில தலைவர் அவர்கள் பயனாடை அணிவிப்பார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு பண்ணையாளர்கள் சங்கத்துடைய தலைவர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக.